அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷரியத் கேள்வி பதில் என்ற யூடியூப் சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேள்வி என்னன்னா, தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கு சில முஸ்லிமான மனிதர்களும் செல்கிறார்கள். ஆனால் அவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா முதலை கூட அங்கே வந்து விற்பனை செய்யப்படுகிறது. அதையும் வாங்கி சாப்பிடக்கூடிய முஸ்லீம் நபர்களை நாம் கண்களாக காணவும் முடிகிறது. எனவே இது சம்பந்தமாக இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லி இருக்கிறது? 28வது பாகம் அல் மோசோ அல் ஃபகிஹியா என்ற கிதாபில் 132வது பக்கத்தில் இமாம்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. லாக்கின்ன ஷாஃபியா வல் ஹனாபிலா இஸ்தஸ்னௌ மினல் ஹில்லி, அதாவது நீர்வாழ் பிராணிகள் அனைத்தையுமே சாப்பிடலாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அலை அவங்கள்ட்ட. ஆனால் அந்த ஷாஃபி ரஹ்மத்துல்லா அலை அவர்களும் ஹம்பலி மத்ஹபை சார்ந்த இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லா அலை அவர்களும் சில விஷயங்களை நீரிலே இருந்தாலும் அதை சாப்பிடக்கூடாது என்று சொல்றாங்க. அந்த ரீதியில என்னென்ன விஷயங்கள் என்று நம்ம பார்க்கலாம். அல்-இஃப்தா, முதலாவதாக தவளை சாப்பிடக்கூடாது. இரண்டாவதாக குறிப்பிடுறாங்க திம்சாஹ், திம்சாஹ் என்று சொன்னால் முதலையையும் சாப்பிடக்கூடாது. மூன்றாவதாக வல் ஹையத், பாம்பையும் சாப்பிடக்கூடாது. ஏன் சாப்பிடக்கூடாது தெரியுங்களா? வதாலிகலி நஹீஹி அன் கத்லில் லிஃப்தாஇ, ஏன்னாக்கா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தவளையை கொல்லக்கூடாது என்று நமக்கு தடையிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி வல் இஸ்திஹ்பாசின் நாசி அத்திம்சாஹ, முதலையை பார்த்தாலே மக்கள் அருவருப்பாக கருதுவார்கள். வலி அக்லிஹி அந்நாச வலி சம்மியத்தி வலி சிம்மியத்தி ஃபில் ஹையத்தி, அதே மாதிரி பாம்பை ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து விஷம் இருக்கிறது, அதன் காரணத்தினால் பாம்பை நாம் சாப்பிடக்கூடாது என்பதாக சொல்லி காட்டுறாங்க. இந்த ஹதீஸ் இருக்கு இல்லைங்களா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவளையை கொல்வதை விட்டு நம்மை தடுத்திருக்கின்றார்கள் என்பதாக அது நசை ஷரீஃபிலேயும் ஹாக்கிம் ஷரீஃபிலேயும் பதியப்பட்டிருக்கிறது. மேலும் ஹனஃபி மத்ஹபை சார்ந்தவர்கள் சொல்றாங்க, லாயோகலு மாஇயுன், எந்த ஒரு தண்ணீர் சம்பந்தப்பட்ட பிராணிகளையும் சாப்பிடப்படாது, இல்ல சமக மீனை தவிர்த்து எதையுமே சாப்பிடக்கூடாது. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கி இருக்கிறான், யஹ்ரமு அலைஹிமுல் ஹபாயிஸ், யஹ்ருமு அலைஹிமுல் ஹபாயிஸ், அவர்களுக்கு எந்தெந்த விஷயமெல்லாம் அருவருக்கத்தக்கதாக இருக்கிறதோ அதெல்லாம் அவர்களுக்கு ஹராமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே மீண்டும் அடுத்த முறை ஷரியா கேள்வி பதில் என்ற யூடியூப் சேனலில் உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.